ஆறுமுகம் அவர்கள் சீன் தாளம். இங்கிட்டு வாவேன். நக்கல் மயிரா தெரியுதானே பார்த்தா.
மாமனை தாய் மாமனை பார்த்தா எங்களுக்கு பெரிய சந்தோஷம் இல்லையா?
இப்ப யாரை கேட்டு நங்குன்னு குத்துனேன்?
இது இங்கே இல்லை மாமா, இது தெய்வம்.
ஆ தெய்வந்தேன். நான் பாடுற பாட்டுக்கு அப்படியே போடு.
போடு மாமா.
எண்ணிரண்டு பதினாறு வயது ஓடிரு உசுறு பிச்சை தர்றேன். அந்த பாட்டுக்கு நான் எங்கன்னு படிக்கிறேன், அவன் தேவை ஓட்டிக்கு போயிட்டானடா. வா இன்னொரு பாட்டு பாரு, எடுத்துட்டு வா மச்சான். இது கொஞ்சம் எக்கோ வைவேன், இந்த பாட்டு கஷ்டமான பாட்டு. Hello hello. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? உருளைக்கிழங்கு அழியே போச்சு போயிரு. கிழங்கவே முறிச்சிட்டானே. சாமியை அழைக்க போறேன்.
மேலமட கம்மாயடா பாண்டி கம்மாயடா,
மேலமட கம்மாய் விட்டு கருப்பா கம்மாய் விட்டு ஆடி வர வேணுமாடா நீதான் வேணுமாடா.
மேலமட கம்மாயடா நீ விளையாட பாண்டி முனி பாண்டி முனி.
ஏ மேலமட கம்மாய் விட்டு ஓடி வர வேண்டுமாடா வேண்டுமாடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கிழம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு வாட்டி கால்களுக்கு எருக்களமும் தள்ளடமா உனக்கு தள்ளடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிர பூமி சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு உனக்கு கால்களுக்கு எருக்களமும் தள்ளடமா உனக்கு தள்ளடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூமி சல்லடமா சாமி சல்லடமா.
என்ன வைக்கும் கால்களுக்கு உனக்கு கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா உனக்கு சல்லடமா.
இட்டியத்தா இடையிட்டா கருப்பை இடையிட்டா கடவால குஞ்சா விட்டா சாமி குஞ்சா விட்டா.
நல்ல இடையிலிட்டார் கருப்பு இடையிலிட்டார் நிலவாழையை குலுங்க விட்டார் கருப்பு குலுங்க விட்டத.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா எங்க கருப்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு வரந்தாராண்டா எங்க கருப்பு.
வந்தாடா ஓடி வந்தாடா எங்க கருப்பு, வர தந்துட்டாடா தங்க கருப்பு.
எதுக்கே இப்படி எல்லாரும் நிப்பாட்டுன்ற?
மித்ரா வயலை எலக்ட்ரிஷன் என் அன்பு தம்பி ராஜேஷ் சார்பாக என்னுடைய மகளுக்காக புத்தாடை எடுத்து வந்திருக்கிறார். ஓ, நேற்று அழகர் கோயிலில் எடுத்த புகைப்படத்தை நினைவு பரிசாக என் அன்பு மகள் காஸ்மிகாவை என்னிடம் கொடுத்திருக்கிறார். இந்த புகைப்படத்து வடிவாக. நன்றி நன்றி.
X five.
அன்புக்குரிய ரசிக பொதுமக்களை, கழனி வாசலில் சென்ட்ரிங் மணியனன் மகனும் ஒன்றாவது வட்ட திராவிட முன்னேற்றங்களிலும் வட்ட பிரதிநிதியாகிய திரு அழகராஜ் அவர்கள் ஆயிரத்தி ஒரு ரூபாய் என்னனுக்கு அன்பு பரிசாக கொடுக்கிறார்கள். வா அழகு, மேல வா.
எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன் கழனிவாசல் மாவீரன் அஜித் விசுவாசிகள் சார்பாக இருநூத்தி ஒன்று. நன்றி தம்பிகளா, நன்றி நன்றி.
அருமை தம்பி ஒன்றாவது வட்ட பிரதிநிதி அழகுராஜா அவர்கள் ஆயிரத்தி ஒரு அன்பு.
ஹலோ எக்கோ சார் போய் நல்லா
தயவு செய்து அண்ணே அந்த ஓரத்தில் நிற்கிறவங்க கொஞ்சம் இங்கிட்டு வாங்கண்ணே. அண்ணே உங்களுக்காக மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். லேடிஸ்லாம் பார்க்கறதுக்கு சிரமப்படுறாங்கண்ணே, கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணே. அண்ணே இந்த பெட்டி ஓரத்தில் நிற்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கண்ணே. மகளிர் பூரா பார்க்குறவங்க ரொம்ப சங்கடப்படுறாங்கண்ணே. அண்ணே உங்களுக்காகத்தே நாடகமே. நீங்கள் நிற்கணும், ரசிக்கணும், பார்க்கணுங்கிறக்காகத்தே நாடகம் வச்சுருக்கோம். கொஞ்சம் ஓரமாக இல்லைங்கண்ணே, பெண்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறாங்கண்ணே. தயவு செய்து உங்களுக்காக.
கழனிவாச கிராமத்திலே முப்பாட்டே ஆண்டசாமி பெரிய கருப்பு இருக்கிறாரையா. எங்க பெரிய கருப்பு பொல்லாம் பொய்ய சாமி தான் ஐயா. கழனிவாச கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத பெரிய கருப்பா. எங்க பெரிய கருப்பு தத்துரூபமா இருக்கிறாரையா. இந்த பெரும்பிடுகு வம்சத்தை எல்லாம் காக்குறாரையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா.
ஐயா அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பளையா அரும்பு குறையாதையா. கள்ளியரி காளி முனியந்தா, கள்ளியரி காளி முனியந்தா, தாயம் மங்களம் முத்து மாரியும் தங்கச்சி காளியா தவ கூட்டிக்கிட்டு கள்ளியரி காளி முனி கழனி வாசல் வந்து நிக்கிறான் ஐயா. கள்ளியரி கம்மாயடா பிறகர தாம்படுக்க பொல்லா போய சாமிதானையா. என் காளிமுனிய சொல்வாக்கு தப்புனதில்லையா, இன்ன வரையும் சொல்வாக்கு மாறினதில்லையா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. கர்ப்பு
கோடான கோடி சனோ உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. பதினெட்டு படிகாரப்பா, பதினெட்டு படிகாரப்பா, பதினெட்டாம் படியா அழகர் கோயில் எல்லைய விட்டு கழனிவாச பெரிய கருப்போடு சேர்ந்துதானே வந்துதானே நேரம் ஆச்சியா. கழனிவாச கிராமத்திலே பாட்டைய ஆண்டசாமி வீரா குறைய அலையா. எங்க பெரிய கரும்பு தத்துரமா இருக்கிறானையா, இங்க உள்ள மக்களை எல்லாம் காக்குறானையா. ஆளரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை பாசத்துக்குரிய அருமை சகோதரி வினிதா அவர்கள் ஒரு நடன மங்கை. அதனைத் தொடர்ந்து ஆளு குட்டின்னு இருந்தாலும் பெருங்கொண்ட ஒரு வாயாடி சக்காலத்தி மகள் எங்களது பாசத்துக்குரிய அன்பு சகோதரி கைகாட்டிய சேர்ந்த புத்தானத்தத்திலே போய் குடியிருக்கிறார் சாந்தி அவர்கள் மற்றொரு நடன மங்கையா நடிக்க காத்துக் கொண்டார்.
ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே மாங்குயிலே. அடி ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே மாங்குயிலே. அடி நானே ஆங்குயிலே. அடி காஞ்ச மாடு உன்னை கம்புலேதான் உன்னை விழுந்தா போதும் உன்னை வம்புலேதான் புடவையில் கட்டின ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே குயிலே, அடிநானே ஆண் குயிலே.
சூப்பர், வாழ்த்துக்கள். தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது P R S sound service Kalanivasal. எங்கே உன் பாட்டு? வாடா ஒரு ரம்மி வாடா. P R S sound service Kalanivasal உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. நன்றி. இதை கேட்கும் போதே எத்தனை நோத்தா போட்டு கொடுத்தானோ. அல்ல மத்த மைக்கில் சொல்லிவிட்டேன், ஊர்ல அசிங்கப்படுத்திடுவாங்கன்னு கொடுக்குறேன். முதல்ல செய்யணும் மிஸ்டர் செஸ் போர்டு. யானை கதையா தம்பி? யானை கதை செக்ஸா இருக்கும், வேணாம். யானை கதையா? இந்த கதையே வெள்ளி செவ்வாய் எல்லாருமே வெறும் வயிற்றுல தண்ணியை குடிச்சுட்டு கேட்டீங்கன்னா நல்லா ஓசு லென்த் ஆகும். அமைதியா இருந்தா யானை கதை சொல்றேன். ஒரு யானை அஞ்சு டன் இருக்கும். அது பெரிய யானை, அது கப்ளிங் பெருசா இருக்கும். அந்த யானை காரைக்குடி பஸ் ஸ்டாண்டில் வாக்கிங் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஒரு எலி போய் அந்த யானைகிட்ட சொல்லியிருக்கு, யானை யானை உன்னை ஒரு நாளைக்கு நான் ட்ரில் பண்ணிக்கிறேன். இப்போ யானை சொல்லியிருக்கு, நான் இந்த தண்டியா இருக்கு, நீ எப்படி செய்வ அப்படி சொல்லி. நான் லென்த் பண்ணி செஞ்சிருவேன் அப்படி சொல்லி. உடனே யானை சொன்னுச்சு, பப்ளிக்ல பண்ணேன்னா எல்லா பேரும் பைக்கை நிப்பாட்டிட்டு வந்து பின்னாடி ரிவர்ஸ் அடிச்சிருவான், நீ காரைக்குடி அவுட்டர்ல தென்னந்தோப்புக்கு வந்துருதுன்னு யானை சொல்லிருச்சு. சரின்னு இந்த எலி காரைக்குடி ஜவுளிக்கடையில் போய் டி ஷர்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டு கூலிங் கிளாஸும் போட்டு இன்னைக்கு நீக்குற அடி அடிப்பா உண்டு. யானை முதுகுல ஏறி யானையை சுத்தி சுத்தி பார்த்துருக்கு. முண்டைக்கு ஒரு வாரம் ஆச்சு, கப்ளிங் தெரியல. பார்த்தா உள்ளேயே போயிருச்சு. யானை படான குசை போட்டு வெளியே தள்ளி விட்டுருச்சு. இந்த எலி ஒரு வழியா பின்னாடி போய் மெது மெதுவா கொலையை கொட்டும் பாரு, கெஞ்ச கெஞ்ச மெது மெதுவா செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. அப்ப இந்த யானை தலையில பெரிய இளநீ விழுந்திருக்கு. இந்த யானை ஓ முன்னாடி எலி ரொம்ப வலிக்குதா, மெதுவா செய்வ.
ஏன்னா எலிக்கு ஓசு பெண்டா இருக்குமாண்ணே?
நீ பொத்து. ஒளி ஒளி அமைப்பாளருக்கு நன்றி. கொட்டக அமைப்பு கே சுரேஷ் கழனிவாசல் அவருக்கு நன்றி. நாடகத்தை காண வருக வருகன்னு இரு கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள். கழனிவாசல் கோட்டையூர் கருப்பர் கோவில் பங்காளிகள் மற்றும் இளைஞர் மன்றம் கிராம பொதுமக்கள் கழனிவாசல். நாடக அமைப்பு என் அன்பு தம்பி பரமன் வளநாடு கைகாட்டி என் தம்பி எம் பரமன் அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பாளர். வாழ்த்துக்கள் தம்பி. தம்பிகள் எல்லாம் நல்லா இருக்க வேண்டும். அவர்கள் நல்லா இருந்தால் தான் அண்ணன் அவர்களை பார்க்க முடியும். உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய வாத்தியார், விருதுநகர் மாவட்டம் வீர சோழன் அருகில் இருக்கக்கூடிய வீர ஆலங்குளம் கிராமத்தில் பிறந்தவர். என்னுடைய வாத்தியார் பெயர் எஸ் எஸ் மணி ஐயாவுடைய மாணவனும், நாம் பிறந்த என் சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்லுகின்ற பாதையிலே மானாமதுரையிலிருந்து ஆறே கிலோமீட்டர் தூரம் தான் எங்க ஊரு. அந்த பகுதியில் யாரு போனாலும் கள்ளிச்சேரி கிராமத்துக்கு போவீங்களோ போகாம கூட தாயமங்கலம் போயிருங்க. அந்த உடமரத்தானை மட்டும் கும்பிட்டு வாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அறுநூறு வருஷம் உடமரம் தான் படுக்க மூணு அடி ஊத்து தண்ணி இன்னும் வளர்த்தல. கள்ளிச்சேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிச்சேரி கிராமத்திலே நான் எங்கே போய் எந்த நாட்டுக்கு போனாலும் நான் பெருமையா சொல்லுவேன், நான் விவசாய மகன். விவசாய குடும்பத்தில் பிறந்து எங்க அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே எம் கே ஆர் அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் அத்தனை ஆசையோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் M K R M K R buffoon comic மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே, மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? நம்ம எம் கே ஆர் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
கேப்டன் விஜயகாந்த் ஐயா. ஆனா இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை ஏன் சொல்றேன்னா, மற்றவங்களுக்கு பசிய போக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் கேப்டன் விஜயகாந்த் ஐயா தான் நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த் ஐயாவை. நான் வாழ்நாளில் நான் சந்திக்கணும் நினைத்த எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் அதிலே ஒரு கடவுள் கேப்டன் ஐயாவை. ஆனா கேப்டன் ஐயா இல்லம் வரைக்கும் சென்றிருக்கிறேன் இந்த எம் கே ஆர் கேப்டன் ஐயாவுடைய மகன் எங்கள் அண்ணன் பிரபாகரன் என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, அப்பாவை தினசரி நாடக மேடையிலே நீங்க பேசுறீங்க எம் கே ஆர், ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்க என்று சொல்லியிருக்கிறார். அந்த நல்ல இதயத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு பெரும்பிடுகு முத்தரையர் புகழை பாடிவிட்டு உள்ளே செல்கிறேன். ரெண்டு பொம்பளை ஆள் வந்துங்கன்னு ஆடுவாங்க. பொம்பளை ஆள் கிடையாது, பொம்பளை பிள்ளை. ஆமா, ரெண்டு பேரும் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் நான் வருவேன். அதுக்கப்புறம் சின்ன கருப்பு பெரிய கருப்பு வருவாங்க. அதுக்கப்புறம் கோடாங்கி வாசிப்பேன். கோடாங்கிலாம் இருக்கு, பார்த்துட்டு எல்லாரும் போகணும். நான் போனோன்னு பொசுக்குன்னு போயிடக்கூடாது. நான் வந்துக்கிட்டே இருப்பேன், கண்டக்ட் மாதிரி. இந்த நாடகத்தில் ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருப்போம். மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேடைக்கு வாங்க ஐயா. இந்த ஜெயில நிக்கிறவங்க நிக்கிறதே பெரியா இருக்கு, சண்டை போடாது. அது யாருங்க இந்த சண்டை போடுறது? சண்டை போடக்கூடாது சார். போய் ரெடியா? காட்டு வழி போற பொண்ணு கவலம் போடாத, காட்டு புள்ளி உன்னைய வழி மறிக்க மனசு நொந்து கலங்கி நிக்காத. பெரும்பிடுகு பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, அவ முத்தரையர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே. பெரும்பிடுகு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, நம்ம பெரும்பிடுகு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
வீரமுள்ள ஜாதி ஐயா முத்தரையர் வம்சம் ஐயா,
வீரமுள்ள ஜாதி ஐயா முத்தரையர் வம்சம் ஐயா,
வீரமுள்ள ஜாதி ஐயா பெரும்பிடுகு வம்சம் ஐயா. அத்தி மரம் பாரு இன்னும் பேசுது இவங்க வேற. ஆமா,
அத்தி மர பாரு இன்னும் பேசுது இவர் பேரு.
காட்டு வழி போற பொண்ணு கவலம் போடாத,
காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே.
முத்தரையர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, ஆமா பெரும்பிடுகு பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணபுரம் வம்சம் ஐயா,
சிவனுக்கு கண் கொடுத்து கண்ணப்பர் குல வம்சம் ஐயா,
சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணபுரம் வம்சம் ஐயா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க வேற. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க வேற.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே.
பெரும்பிடுகு பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு, ஆமா அம்பலகாரர் பேரு சொன்னா புலி.